வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அம்பநாடு மலைகளை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அம்பநாடு என்பது வந்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமான கேரளத்தின் கொல்லம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதியில் உள்ள புனலூர் வட்டத்தில் உள்ள ஒரு மலை வாழிடமாகவும் காணப்படுகிறது. கொல்லம் மாவட்டத்தில் உள்ள தேயிலை மற்றும் ஆரஞ்சு தோட்ட பகுதியில் பகுதிகளில் வந்து இதுவும் ஒன்றாக இருக்கிறதா. அம்பநாடு மலைகளானது வந்து கழுத்துருட்டியில் இருந்து சுமார் பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆரியங்காவு பஞ்சாயத்தில் வந்து உள்ளதாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த இடம் வந்து தென் கேரளத்தின் புகழ்பெற்ற ஒரு சுற்றுலாத்தலமாகவும் இருக்கிறதா. மினி மூணார் என்று பிரபலமாக அறியப்படுகிறது. அம்பநாடு மலைப்பகுதியில் உள்ள தேயிலை தோட்டமானது வந்து பிரித்தானியர்களால் வந்து அமைக்கப்பட்டதாம். இதை வந்து கொல்லம் மாவட்டத்தில் உள்ள ஒரே ஒரு தேயிலை தோட்டமாகவும் இந்த தோட்டமானது பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவிதாங்கூர் ரப்பர் மற்றும் தேயிலை நிறுவனத்தின் கட்டுப்படுத்தல் பட்டியலில் வந்து உள்ளதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த நாட்டின் மிகப்பெரிய கிராம்பு தோட்டங்களில் ஒன்றாகவும் இருக்கிறதாம். ஆயிரத்தி எண்ணூற்றுகளில் வந்து கிழக்கிந்திய நிறுவனம் வந்து துணைக்கண்டத்தில் கிராம்பை வந்து அறிமுகப்படுத்திய ஒரு முதல் இடங்களில் இதுவும் ஒன்றாக இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. பயிர் அறுவடைக்கு சிறந்த உழைப்பு திறன் தேவைப்படுகிறது. எனவே வந்து ஒவ்வொரு ஆண்டும் வந்து தமிழ்நாட்டில இருந்து புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் தோட்டத்திலேயே வந்து தங்கி இந்த கிராம்பு அறுவடை செய்ய ஒரு கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து வேலை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது.
இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து நாங்கள் இந்த அம்பநாடு மலைகளை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.